எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் வந்து தமிழ்நாட்டுடைய அரசியல், டிவிகே அப்படிங்கிற இந்த கட்சியுடைய நிலைமை என்ன ஆக போகுது அப்படிங்கிறதான். கோவை மாவட்டத்தில் வந்து விஜய் அவர்கள் வந்து முத முதல்ல அவருடைய பூத் கமிட்டி மெம்பர்ஸை வச்சுட்டு வந்து ஒரு மீட்டிங் ஒன்று போட்டிருக்காரு. அந்த மீட்டிங் வந்து பயங்கரமான சக்ஸஸ் அப்படின்னு சொன்னாங்க. பயங்கரமான ஒரு கூட்டம். எப்படி பவன் கல்யாண் அவர்கள் வந்து ஆந்திராவில் வந்து ஒரு விதமான கூட்டத்தை வந்து உருவாக்குனாரோ அதே மாதிரி விஜய் அவர்களும் ஒரு கூட்டத்தை வந்து உருவாக்குனாரு. ஏன்னா ஒரு கட்டுப்பாடற்ற ஒரு கூட்டமாக அந்த கூட்டம் இருக்குது அப்படிங்கிறது தான் கொஞ்சம் வருத்தமான விஷயமா இருக்குது. ஏன்னா விஜய் அவர்கள் சொன்னாலே கேட்கக்கூடிய சூழ்நிலைக்குள்ளே அவங்க இல்லை, எல்லாமே கொஞ்சம் இம்மெச்சூர்டாக இருக்காங்க. ஏன்னா முத முதல்ல விஜய் அவர்கள் இன்றைக்கி தான் வந்து அவங்க தெருவில் பார்க்குறாங்க. தெருவில் பார்க்கும்போது அவங்களுடைய எமோஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் பண்ண முடியாமல் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா மேலே ஏறி மேடையில் ஏறிட்டு விஜய் அவர்கள்ட்ட வந்து கை கொடுக்கறது, அவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த கொடி இதை போட்டு வந்து அவரை வந்து டார்ச்சர் பண்ணுறது, இது மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு விஷயம் அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்களா அப்படிங்கிற விஷயம் தெரியல. விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்குள்ளே வந்திருக்கிறாரு, கட்டுக்கோப்பாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை அவர் சொல்ல வந்துட்டு இருக்கிறாரு. அதை காதில் வாங்காமல் அதை தவிர்த்து மீதி எல்லா விஷயங்களையும் இவங்க பண்ணிட்டு இருக்கிறத பார்க்கும்போது கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்குது. இது வந்து எந்த அளவுக்கு வந்து அவருடைய கட்சிக்கு வந்து பயன்படும் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அன்கண்ட்ரோலபிளான ஒரு கட்சியாக இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். இன்னும் வந்து களத்தில் ஏகப்பட்ட விஷயங்கள் பார்க்க வேண்டிய அவசியத்தில் வந்து அவருடைய கட்சி இருக்குது, அவரும் இருக்கார். சும்மா வந்து பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸ் ஆஃபீஸில் வருகின்ற சண்டைகள் மாதிரியோ பாக்ஸ் ஆஃபீஸ்க்குள்ளே வந்து கொடுக்குகின்ற பில்டப் மாதிரி வந்து பேசிட்டு அந்த கட்சியை பற்றி, அதாவது டிவிகே பற்றி யாராவது ஒருத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா எதிர்கருத்து சொல்கிறாங்கன்னா அவங்கள வந்து வெறும் கமெண்ட்டில் போய் வந்து கழுவி ஊற்றிட்டு இல்லை அவங்கள திட்டி வந்து வீடியோ போட்டுட்டு இதை மட்டுமே பண்ணிட்டு இருந்துட்டோம்னா ஜெயிச்சிடலாம் நீங்கள் நினச்சிங்கன்னா அது நடக்காது. களத்துக்குள்ளே ரிஃப்ளெக்ஷன் வரணும். அதே மாதிரி வந்து ஏற்கனவே எஸ்டாப்ளிஷ் ஆகிருக்க கட்சிகள் வந்து பார்த்திங்கன்னா உங்களை வந்து எதிர்த்து அறிக்கைகள் விடணும், அந்த அறிக்கைகளுக்கு நீங்கள் அறிக்கைகள் விடணும் அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கும். இப்போதைக்கு விஜய் அவர்கள் வந்து அவர் மட்டும் தான் அறிக்கை விட்டுட்டு இருக்காரே தவிர அந்த அறிக்கைக்கு வந்து விளக்கம் வந்து கொடுக்குற அளவுக்கு எந்த ஒரு இடத்துக்குள்ளேயும் அவர் வரல. அப்போ என்னன்னா ப்ரூவ் பண்ண ஒரு கட்சியாக மாறும்போது தான் அது நடக்கும். கோயம்புத்தூர் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்து சவுத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு இடத்த பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. கோயம்புத்தூர் வந்து சவுத்து கிடையாதுங்க, இது வந்து ஒரு மிடிலான பிளேஸ் தான். இது சவுத்துங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மதுரை பக்கத்து, தேனி பக்கத்து இதெல்லாம் தான் வந்து பார்த்திங்கன்னா சவுத்து. ஸோ அதுவே தெரியாமல் நிறைய பேர் வந்து கமெண்ட்லாம் போட்டிருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. சவுத் சைடுனா மதுரை பக்கத்துலாம் வந்து ஃபெமிலியாக இருக்கணும். ஏன்னா எல்லா இடத்துலையும் விஜய் அவர்களுக்கு வந்து ரசிகர்கள் இருக்காங்க. மதுரையில் எனக்கு தெரிஞ்ச விஜய் அவர்களுடைய ரசிகர்கள் ரொம்ப தீவிரமாக தான் இருக்காங்க. ரசிகர்கள் ரொம்ப தீவிரமாக இருக்காங்க. ஆனால் அவங்க எந்த அளவுக்கு இந்த அரசியலை புரிஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் இங்கே கேள்விக்குறியாக இருக்குது. ஆதவ் அர்ஜுன் அவர்களுடைய பில்டப்பாக இருக்கட்டும், இல்லை வந்து புஷியானந்த் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி அந்த சேர் எதுக்கு தூக்குறீங்க அப்படின்னு கத்தின விஷயமா இருக்கட்டும், இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப இம்மெச்சூரான கூட்டத்தை வந்து அவர் நகர்த்திட்டு இருக்காரோ அப்படின்னு தோணுது. அரசியலுக்குள்ளே ரொம்ப கஷ்டம். அது சவுக்கு சங்கர் கூட பக்கமாக ஒரு வீடியோவில் வந்து போட்டிருந்தார், ஒரு ரீல்ஸில் வந்து பார்த்தேன். என்னென்னா எப்படி பாக்ஸ் ஆஃபீஸ் கணக்கை வந்து சொல்லி விஜய் அவர்கள் ஏமாற்றிட்டு இருந்தாங்களோ அதே மாதிரி இதையும் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி வந்து ஏமாற்றிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்மளால் வந்து புரிஞ்சிக்க முடியுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பயங்கரமாக பில்டப் பண்ணியிருக்காங்க. ஒன்று தமிழ்நாட்டுக்குள்ளேருந்து ஆதவ் அர்ஜுன் வந்து பில்டப் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி நார்த் சைடு பீகார்லேருந்து ஒருத்தர் வந்து பிரசாந்த் கிஷோர் அப்படிங்கிறவர் வந்து பார்த்திங்கன்னா அரசியல் ரீதியாக வந்து பில்டப் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ தன்னைத்தானே பில்டப் பண்ணுகின்ற ஒரு கூட்டத்தை மட்டும்தான் விஜய் அவர்கள் உருவாக்கி வச்சிருக்காரே தவிர கள நிலவரத்துக்குள்ளே வந்து எதுவுமே வந்து பேஸ்க்குள்ளே கொண்டு வர மாதிரி தெரியல. நேற்று கூட ஒரு ரீல்ஸ் வந்து பார்த்தேன். விஜய் அவர்கள் மாதிரி வேஷம் போட்ட ஒருத்தர், அப்புறம் ஜெயலலிதா அவர்கள் மாதிரி வேஷம் போட்ட ஒருத்தர், ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டு இருக்கிற மாதிரி. அதாவது ஏதாவது ஒரு வகையில் வந்து ஏடிஎம்கே கூட கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸில் வந்து விஜய் அவர்கள் இருக்கிறத வந்து நம்மளால் உணர முடியுது. அவருடைய கட்சிக்கான அந்த பேஸ் வந்து உருவாகணும் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு வேலை அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். ஏன்னா இந்த பூத் கமிட்டி ஒர்க் அப்படிங்கிறது எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது தெரியும். நான் இதுக்கு முன்னாடியே ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். பூத் கமிட்டி வந்து ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணணும், அப்போ தான் வந்து கட்சிக்குன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு விசிபிலிட்டி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அப்போ அதெல்லாம் வந்து நிறைய பேர் கேள்வி கேட்டுருந்தாங்க. இப்போ வந்து அது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதை செய்யும்போது இன்னும் வந்து வேலை அதிகம், ரொம்ப ரொம்ப அதிகம். ஏன்னா ஒரு 2-3 வருஷம் வந்து டைம் எடுத்து செய்ய வேண்டிய வேலை அது. ஏன்னா அவ்வளோ ஈஸியான விஷயங்கள் கிடையாது. நீங்கள் போய் ஃபோன் நம்பர் கேட்டால் உடனே ஃபோன் நம்பர் கொடுத்துட மாட்டாங்க. ஆதார் கார்டு கிடைக்கணும் உடனே ஆதார் கார்டோட ஜெராக்ஸ்லாம் கொடுத்துட மாட்டாங்க. இது எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சாதான் அவங்க வந்து ஒரு கட்சியில் மெம்பர் ஆகும்போது இது எல்லாமே வந்து கொடுத்து ஒரு மெம்பர் ஆகிறாங்க அப்படின்னா தான் அந்த கட்சியில் வந்து நம்ம ஓட்டை வந்து கன்ஃபார்ம் பண்ண முடியும். ஒரு குடும்பத்தில் வந்து 4 ஓட்டு இருக்குது. அந்த 4 பேருமே நம்ம கேட்குற ப்ரூஃப் பூத் கமிட்டியில் வந்து அவங்க எந்த பூத்தில் அவங்களுக்கு வந்து ஓட்டு இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ அப்போ தான் அந்த ஏரியாவில் இவங்களை வந்து யார் கவர் பண்ணணும் அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரியும். அது தெரியாமல் நம்ம குருட்டுத்தனமாக இந்த ஏரியாவில் ஃபுல்லாகவே இருக்காங்க, இவங்கெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து ஓட்டு போடுறோன்னு வாயில் சொல்லிட்டாங்க, அதனால் ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு நினச்சிட்டு செய்ய முடியாது. அதை வந்து அன்புக்குரிய விஜய் அவருடைய தம்பிகள் வந்து மிக அழுத்தமாக புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். இந்த ஜனநாயகம் படத்துடைய அப்டேட்டில் இருக்கிற அந்த ஆர்வம் இதையெல்லாம் வந்து கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு அரசியல் அப்படிங்கிற இடம் இருக்குல்ல, அந்த இடத்துக்குள்ளே ரொம்ப தீவிரமாக யோசிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ வந்து இவங்களை குறை சொல்கிற மாதிரி நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க. டிவிகே அப்படிங்கிற கட்சி வந்து முத முதல்ல உள்ளே வந்திருக்குது. அப்போ அந்த கட்சிக்குள்ளே இருக்கிற குறைகளை நிவர்த்தி பண்ணி ஆகணும், வேறு வழி கிடையாது. நான் என்ன சொல்கிறேன்னா, ஏற்கனவே களத்தில் ஒரு பெரிய பேஸ் உருவாக்கிக்கிற கட்சிகளை வந்து நீங்கள் உடைக்கணும்னா அதை உடைக்கிறதுக்கான அந்த விஷயங்கள் வந்து இருக்கணும். அந்த ஏற்கனவே இருக்கிற கட்சிகள் என்ன பண்ணிட்டு இருக்குதோ அதே தான் நானும் பண்ணிட்டு இருப்பேன். ஆனால் வந்து எனக்கு வந்து மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா எப்படி ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிறது தெரியல எனக்கு. ஏற்கனவே விஜய் அவர்கள்னு ஒருத்தர் இருக்காரு, அப்படியே விஜய் மாதிரியே ஒருத்தர் மேக்கப் போட்டு வந்து ஒரு படம் நடிச்சாருன்னா எப்படி விஜயோட படம் ஓடுற அளவுக்கு அந்த படம் ஓடிடுமா அப்படிங்கிறது நீங்கள் யோசிங்க. இதை யோசிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு மற்ற விஷயங்கள் வந்து நீங்கள் பேச ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய மாற்றம் உருவாகும் அப்படின்னு நினைக்கிறேன். மாற்றம் முதல்ல உங்களுக்குள்ளே வந்து உருவாகணும். அதுக்கப்புறம் தான் மக்கள்கிட்ட இருந்து நம்ம எதிர்பார்க்க முடியும் அப்படிங்கிறத வந்து நான் உங்ககிட்ட கேட்கணும்னு சொல்லி ஆசைப்பட்றேன். அடுத்து மதுரை மாவட்டமாக ஏதோ ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா போட போகிறாங்களா பூத் கமிட்டி ஒர்க்கு. போன வாட்டி நடந்தது எல்லாமே ஒரு இது மேடை வந்து அமைப்பே வந்து ஒரு அட்ராக்டிவான ஒரு இடத்துக்குள்ளே இல்லை. ஏன்னா தொண்டர்களுக்கும் தலைவனுக்கும் இடைப்பட்ட டிஸ்டன்ஸ் வந்து ரொம்ப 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 அதிகமாக இருக்குது. அது பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு தெரியல. விஜய் அவர்களுக்கும் அவங்களுக்கும் கிட்டத்தட்ட 50-60 அடி வந்து கேப் போட்டு ஒரு மேடை போட்டிருக்காங்க. மேடைக்கு பக்கத்துலேயே வந்து போட்டு கூட பேசியிருக்காங்க. அவங்க பக்கத்துலேருந்து அது ஒரு டிஸ்டன்ஸ் இருக்குல்ல, அந்த டிஸ்டன்ஸ் வந்து அங்கேயே தெரியுது. இந்த ஆளுமையை காட்டுறேன் அப்படிங்கிற அந்த தாட் ப்ராசஸில் அந்த ஆளுமைக்கான இடத்துக்குள்ளேயே போகலை. நம்ம அதிகாரத்தை கையில் பிடிச்சாதான் ஆளுமையே காட்டணும். இப்போ வந்து விஜய் அவர்கள் வந்து ஒரு 30-40 தொகுதி ஜெயிச்சிருக்காரு அப்படிங்கும்போது அந்த இடத்துல வந்து நம்ம ஒரு ஆளுமையை காட்டினா சரி. ஆனால் ஆரம்பிக்கும் போது நீங்கள் எந்த அளவுக்கு தொண்டர்களுக்கு பக்கத்தில் க்ளோஸாக இருக்கீங்க, எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட க்ளோஸாக இருக்கீங்க, அதை பொறுத்து தான் உங்களுக்கு ஓட் பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா உருவாகும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
களத்தில் இறங்கி மக்களோட கையை பிடிக்காமல் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஓட்டு வந்து வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக மிக கம்மியாயிட்டே இருக்கும் அப்படிங்கிறத வந்து அவங்க புரிஞ்சுக்கணும். களத்துலேருந்து ரொம்ப தூரம் விலகி போயிருக்காங்க, களத்துக்குள்ளே இறங்கிட்டாங்க. பட் ஆனால் அந்த களத்துக்குள்ளே மக்களுடைய மனசுக்கு நெருங்குற பல விஷயங்கள் இன்னும் பண்ணலை. ஆனால் ரசிகர்கள் நெருங்குற விஷயங்களை மட்டும் தான் இப்போதைக்கு விஜய் அவர்கள் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறது தான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரே விஷயம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதில் உங்களுக்கு என்ன மாதிரியான புரிதல் வந்துச்சு, இதில் நான் சொன்னதில் உங்களுக்கு வந்து என்ன மாற்று கருத்து இருக்குது, அதெல்லாம் வந்து கமெண்ட் எழுதுங்க. இன்னும் நிறைய இருக்குது பேச வேண்டியது டாப்பிக்கு, அதில் வந்து மற்ற விஷயங்களை கவர் பண்ணுறேன். ஒரே வீடியோவில் எல்லாத்தையும் கவர் பண்ணோம்னா டைம் தான் ஓடிக்கிட்டே கிடக்கும். ஸோ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த பூத் கமிட்டி ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் எனக்கு இதான் தோணுச்சு. உங்களுக்கு தோன்றதை நீங்கள் கமெண்ட் எழுதுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்நாடு, வாழ்க தமிழ் மக்கள்.